வணக்கம். இப்போ வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் நாய்களை வளர்க்க சட்டம் என்ன சொல்லுது, எப்படிப்பட்ட அனுமதிகளை வந்து நாய் வளர்ப்பவங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம சென்ற பதிவில் பார்த்தோம். அதே மாதிரி நாய் வளர்ப்பவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள், அவங்க வந்து கடைப்பிடிக்க வேண்டிய விதிகள் அப்படின்னு சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு, சட்டம் சொல்லாத ஆனால் நாய்கள் வளர்ப்பவர்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்க வேண்டியவை, ஒரு இணக்கமான சூழல் உருவாக கண்டிப்பாக கடைப்பிடிக்க வேண்டியவை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம சட்டம் சொல்கிறதுலேருந்தே வருவோம். சட்டம் வந்து நீங்கள் எந்த வகையான ப்ரீடையும் வளர்க்கலாம், அது யாரையும் அப்ஜெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது அரசாங்கத்தால் தடை செய்யப்படாத எந்த ப்ரீடையும் நம்ம வளர்க்கலாம், இது சரிதான். ஆனால் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும் பொழுது மற்றவருக்கு அச்சம் தரக்கூடியதாகவோ அல்லது ரொம்ப பவர்ஃபுல்லாக சமயத்தில் ஓனராலே கட்டுப்படுத்த முடியாத வகை ப்ரீட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான நாய்களை வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்காம இருக்கிறது தான் சரியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பார்க். இப்போ வந்து அது பார்க் பண்ணுறது ஒரு எக்ஸ்பிரஷன். ஆனால் நம்ம சரியான முறையில் ட்ரைனிங் கொடுத்தோம்னா அனாவசியமாக கத்துறது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படும். இதை நம்ம கண்டிப்பாக ஒரு பெட் ஓனராக நம்ம செய்ய வேண்டியது. அடுத்தது, பொது இடங்களில் வந்து நாயை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நமக்கு எல்லா விதமான அனுமதியும் உண்டு, சலுகை உரிமையும் உண்டு. ஆனால் அதுக்காக வந்து நம்மளும் சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா வந்து இப்போ லிஃப்ட்டு பயன்படுத்தலாம் தான். ஆனால் அந்த லிஃப்ட்டில் ஒரு வேளை ஏற்கனவே ஒரு வயதானவங்களோ ஒரு குழந்தையோ இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி அது நாயை பார்த்து அச்சப்படுத்துகிறவங்க ப படுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, நம்ம அந்த நேரத்தில் லிஃப்ட்டை பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் நல்லது. நம்ம லிஃப்ட்டை பயன்படுத்தணும்னா அந்த லிஃப்ட்டில் அந்த நேரத்தில் நம்மளும் நம்மளுடைய பெட்டும் மட்டும் இருந்தால் நல்லது. ஏன்னா ஒரு சிறிய இடம், அந்த இடத்துல ஒரு வேளை கூட இருக்கக்கூடிய நபர் தெரியாமல் கையை ஒசைனா, தெரியாமல் ஏதோ ஒரு சின்ன அசைவு உங்கள் பெட்டுக்கு வந்து ஒரு அச்சத்தை கொடுத்து அது டக்குன்னு ஒரு எதிர்வினை ஆற்றிடுச்சுன்னு சொன்னால் அது தேவையில்லாத பாதிப்புகளை அந்த நபருக்கு உண்டாக்கும். அதனால நம்ம வந்து லிஃப்ட்டை பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான உரிமை இருந்தாலும் அதை கவனமாக கையாளுறது சரியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பொது இடமான மொட்டை மாடியோ இல்லைன்னா பார்க்கோ கூட்டிகிட்டு போகிறோம்னு சொன்னால் மற்றவங்க வராத நேரத்தை, மற்றவங்க அவ்வளோவா பயன்படுத்தாத நேரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ பார்க்கு கூட்டிகிட்டு போகும்போது மாலையில் பிள்ளைங்க விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தை நம்ம தவிர்க்கிறது சரியாக இருக்கும். வயதானவங்க நடக்கிறாங்களா அப்போ தவிர்க்கலாம். அவ்வளோவா யாரும் கூடாத அந்த நேரங்களை பயன்படுத்திக்கிட்டு நம்ம அறிவிச்சுட்டு இந்த நேரத்தில் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முறையாக கண்காணிப்போட நம்ம பெட்டை கூட்டிகிட்டு போகலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நம்ம பெட்டை வந்து எப்போ வாக்கிங் கூப்பிட்டு போகிறோங்கிறது நம்மளுடைய விருப்பம்தான் அப்படின்னாலும் நம்ம வந்து சில நேரங்களை தவிர்க்கிறது நல்லது. இப்போ காலையில் எல்லாம் அவசரமாக ஒரு பரபரப்பாக பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் அனுப்புகிற நேரமோ அலுவலகம் போகிற நேரமோ அந்த மாதிரியான நேரங்களில் நம்ம வந்து பெட்டை வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கும்போது தவிர்ப்பது சரியாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லாருமே பெட்ஸை பார்த்து பயப்படுறவங்களா, தைரியமானவங்களாவோ பெட்ஸை விரும்புகிறவங்களாவோ இருக்க முடியாது, இருக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது எல்லாரும் பரபரப்பாக இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில், அவசரமாக கிளம்பி கொண்டு இருக்கிற அந்த நேரத்தில் வந்து நம்ம பெட்டை வந்து வாக்கிங் கூட்டு போகிறத வந்து தவிர்ப்பது நல்லது. நம்ம வந்து காலையில் கூட்டிகிட்டு போயிடலாம், அது பெட்டுக்கும் நல்லது, இந்த மாதிரியான சூழலுக்கும் ஏற்றது. இந்த மாதிரி சட்டம் எனக்கு வந்து எல்லா விதமான உரிமையும் கொடுத்துருக்கு, நான் எல்லாமே செய்வேன் அப்படின்னு நம்ம ஒற்றைப்படியாக இல்லாமல் அரவணைச்சு விட்டு கொடுத்து சில சலுகைகளை முறையாக பயன்படுத்துறதோட கொஞ்சம் இணக்கமாகவும் கொஞ்சம் வந்து வளைஞ்சு கொடுத்தும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த சூழலே இணக்கமாக இருக்கும். ஏன் பெட்டை விரும்பாதவங்களோ பெட்டை வந்து பார்த்தா பயப்படுறவங்களோ கூட நாளைக்கு மனசு மாறி நம்ம பெட்கிட்டையும் பழக தொடங்கலாம், நாளைக்கு அவங்களே கூட ஒரு பெட்டை வந்து எடுக்கலாம். இதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும்னா அது பெட் ஓனர்ஸான நம்மக்கிட்ட தான் இருக்குது. நன்றி. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.